கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Jeremiah 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். பூமியே கேள், இந்த ஜனங்கள் என் வார்த்தைகளை கேளாமலிருந்து என் நியாயப்பிரமாணத்துக்கு செவிகொடாமல் அதை வெறுத்து விடுகிறார்கள். அவர்கள் மேல் நான் அவர்கள் நினைவுகளின் பலனாகிய தீங்கு வரப்பண்ணுவேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது நினைவுகளின் பலனாகி தீங்கு வரப்பண்ணுவேன். அதாவது நம்ம நினைவுல வரக்கூடிய அவங்க நினைவுல வந்து அவங்க அநேக துன்மார்க்கத்தனமான தேவனுக்கு பிரியமில்லாததே சிந்திச்சுட்டு இருக்காங்க. அதை செயல்படுத்தும் போது அந்த நினைவில் அந்த நினைக்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு பலன் வருதா, அது தீங்காக கொடுக்குறார், கர்த்தர் கொடுக்குறான்னு. நோவா காலத்துல அழிக்க பூமியில அழிக்கும் போதும் நித்தம் அவர் நினைவின் தோற்றம் பொல்லாங்கன்னு சொல்லுவார். அவங்க வந்து உட்கார்ந்து சிந்திக்காங்கனாலே அதுல 10 சிந்திக்கிறாங்கன்னா அதுல 2 ஒரு 5ன்னு செயல்படுத்துவாங்க, 5 போயிடும். ஆனா அவங்க சிந்திக்கிறது அவ்வளவுமே தீங்கான காரியம். கர்த்தருக்கு விரோதமா யார் அழிக்கலாம் என்ன யாது அந்த மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம நினைக்கிறதுக்கும் கர்த்தர்ட்ட கணக்கு கொடுத்தாகணும் இந்த வாழ்க்கையில. இந்த வேலையில நம்மளோட வாழ்க்கையில நம்ம நினைவு, நம்ம எதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், உட்கார்ந்துருந்தா எதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், எந்தெந்த தீங்கு நினைச்சிட்டு இருக்கோம், எந்த கண்கள் இச்சையான இடங்களா இல்ல பாவங்களா, ரத்த சிந்த தீங்கு பண்ணுமா, இப்படிதான் இருக்குமானால் அந்த இதுக்கு கர்த்தர் நம்ம தீங்கு நம்ம பலன் கொடுத்துட்டாருன்னா நம்மளால நம்ம பயங்கரமா இருக்க முடியாது. தேவன் அடி வாங்க முடியவே முடியாது. இந்த வேலையில நம்ம வாழ்க்கையை கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். சிந்தையை கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்போம். சிந்தை கர்த்தருக்கு பிரியமாக சிந்திக்க கர்த்தர் ஒப்பு கொடுப்போம். நம்ம நினைவில் வர்றதெல்லாம் தேவனுக்கு அது பிரியமான காரியங்கள், பரிசுத்த காரியங்கள், தேவனை விரும்புகிற காரியங்களாக வருவோம். கண்டிப்பாக தேவன் நம்ம காத்துக்கொள்வார். அந்த அதுக்கு நம்ம பலத்த முடியாது. நம்ம சிந்தையை கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்போம். அவரோட பலன், பரிசுத்த ஆவியின் பலன் பெறும்போது நல்லா முடியும். அதை கர்த்தருக்கு அர்ப்பணிப்போம். பாவங்களை மன்னிப்பு கேட்போம். கர்த்தருடைய ஆவி பெறுவதற்கு கர்த்தர்ட்ட கேட்போம். கண்டிப்பாக கர்த்தர் பரிசுத்த ஆவியை நிரப்புவார். அவர் நிரப்பும் போது நீங்க இந்த நினைவுல இருந்து வெளியே வர முடியும். நினைவின் பாவங்கள் வெளியே வந்து கர்த்தருக்கு பிரியமான சிந்தனை, கர்த்தருக்கு பிரியமான பரிசுத்த சிந்தனை சிந்திக்கும் போது உங்களை தேவன் சாட்சியுள்ள வாழ்க்கை வைப்பார். எல்லாவற்றிலையும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். அர்ப்பணிப்பும் பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்பட்டு உங்களை பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்பும் தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.